ஜெப பாரத்தை நமக்கு அதிகமாய் ஊற்றி எழுப்புதலுக்காக ஜெபிக்க வைக்கிற ஒருவர் தமிழ்நாட்டு மண்ணிலே கர்த்தர் எழுப்பினதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு சகோதரன் நம்முடைய மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்களை நல்ல கரங்களை தட்டி இயேசு விடுவிக்கிறாருடைய ஃபவுண்டர் அவர்கள் நம்ம மத்தியிலே வந்து இந்த தேசத்துக்காகவும் நம்முடைய மாநிலத்திற்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக விசேஷமான ஜெபத்தை அண்ணன் ஏறெடுப்பார்கள்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லா தேவ மனிதர்களுக்காகவும் ஜெபிக்க வந்திருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளுக்காகவும் நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நேரத்தில் அன்பு சகோதரர் டிஜேசி தினகரன் அவர்களை நான் நினைவு கூறுகிறேன். நமக்கு ஒரு மாதிரியாக கர்த்தர் அவர்களை எழுப்பி அவர்கள் மூலமாக அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்து நாம் தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டிய காரியத்தை அவங்க தான் முதல்ல ஆரம்பித்தார்கள். எழுபத்தி ரெண்டு மணி நேர ஜெபத்தை சகோதரர்கள் மூலமாக தான் நம்ம தேசம் முழுவதிலும் ஒரே டைமில் ஏறெடுக்க ஆண்டவர் வழிகளை உண்டாக்கி கொடுத்தார். இன்றைக்கு அன்பு சகோதரி அவர்கள் நம்மத்தில் வந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர் பால் தினகரன், அவருடைய குடும்பத்தினார், அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் குடும்பமாய் கர்த்தருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்வதை நினைத்து ஆண்டவரை துதிக்கிறேன். இன்றைக்கு இந்த நேரம் நாம் தேசத்திற்காக ஜெபிக்கிற நேரம். நம்ம எல்லாரும் எழுந்து நின்று ஜெபிக்க போகிறோம். ஒரு பத்தே நிமிடம் மாத்திரம் எல்லாரும் ஒருமனப்பட வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் தேவனுடைய ஆசீர்வாதம் நம் தேசத்தில் இறங்க வேண்டும். மாநிலத்திற்காக தேசத்திற்காக ஜெபிக்கிற ஒரு நேரம் இது. தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ் மாநிலம், இதுதான் எழுப்புதலுக்கு தேவன் தெரிந்து கொண்ட முக்கியமான மாநிலம். ஆகவேதான் தன்னுடைய அப்போஸ்தலனாகிய தோமாவை கர்த்தர் அனுப்பி இந்த பட்டணத்திலே இரத்த சாட்சியாய் மரிக்க வைத்து ஒரு கோதுமை மணியாய் விழ வைத்தார். ஆகவே நீங்கள் இருப்பது தோமாவின் பட்டணத்தில் இருக்கிறீர்கள். தோமாவின் பட்டணத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். தோமா இரத்த சிந்தனை இடம். ஆண்டவர் ஒரு அப்போஸ்தலனை அனுப்பி ஒரு பட்டணத்திலே இரத்த சாட்சியாய் மரிக்க வைத்தாரானால் அதிலே பரலோகத்திற்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. அதுதான் கடைசி கால எழுப்புதலுக்கு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இங்கிருந்து உண்டாகிற எழுப்புதல் தான் முழு இந்தியாவிலும் பெரிய மாற்றத்தை உண்டாக்கி உலகம் முழுவதும் அந்த எழுப்புதலை கொண்டு செல்ல போகிறது. அந்த எழுப்புதலின் காலம் <clears throat> நெருங்கி வந்துவிட்டது. அந்த எழுப்புதல் சமீபித்து விட்டது என்பதை எப்படி நாம் சொல்லுகிறோம் என்றால், அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே முதல் நூற்றாண்டு எழுப்புதல் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த எழுப்புதல் ஆவியானவர் அக்கினியாக வானத்திலிருந்து இறங்கி வந்து நிரப்பி உலகம் முழுவதும் திருச்சபை உண்டாக்கின எழுப்புதல். அந்த எழுப்புதல் எங்கே ஆரம்பிக்கிறது? அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஓர் இடத்திலே கூடி வந்தார்கள். இங்கே பின்னாலே பாருங்க, எல்லா திருச்சபை தலைவர்களும் சபை பாகுபாடுகளை மறந்து இயேசு என்ற ஒரே இரட்சகருடைய நாமத்தினாலே இந்த இடத்திலே ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற பல திருச்சபைகளை சார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளும் ஒரு மனமாய் ஓரிடத்திலே கூடியிருக்கிறோம். இதுதான் எழுப்புதலுக்கான முக்கியமான அடையாளம். அப்படியானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் பரலோகத்தில் இருந்து தேவன் தம்முடைய பலத்த வல்லமையை தேசத்தின் மீது அனுப்ப போகிறார். எருசலேமிலே ஊற்றப்பட்ட எழுப்புதல் அக்னி அந்த தேசம் இஸ்ரவேல் தேசம் முழுவதிலும் பரவினது. அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறபடி யூதேயா, கலிலேயா, சமாரியா, அதன் பிறகு தேசம் முழுவதும் சபைகள் உண்டாயிற்று. அந்த எழுப்புதலின் விளைவுகள் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினைந்தாம் அதி ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது ஆசியா கண்டம் முழுவதும் அந்த எழுப்புதல் பரவினது. பதினாறாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கும் பொழுது ஐரோப்பா கண்டம் முழுவதும் எழுப்புதல் பரவிது, திருச்சபைகள் எல்லா இடத்திலும் உண்டாக்கப்பட்டது. எட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது ஆப்பிரிக்கா கண்டத்துக்குள்ளே எழுப்புதல் பரவினது. முழு உலகத்திலும் ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஆவிக்குரிய மாற்றத்தை, ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது அந்த எழுப்புதல். அன்றைக்கு எருசலேமில் ஊற்றப்பட்ட எழுப்புதல் அக்னி உலகம் முழுவதிலும் திருச்சபைகள் உண்டாகி உலகம் முழுவதற்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு சென்னை பட்டணம்தான் இந்தியாவின் எருசலேம் பட்டணம். இங்குதான் ஆவியானவர் ஊற்றப்பட்டு இந்தியா முழுவதும் அந்த அக்னி பரவ போகிறது. உலகம் முழுவதும் அந்த எழுப்புதல் உண்டாக போகிறது. இன்றைக்கு ஒரே ஒரு காரியத்துக்கு தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இயேசு கற்றுக் கொடுத்த ஒரு ஜெபம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் கர்த்தருடைய ஜெபம், ஜெபிக்கிற மாதிரியை இயேசு கற்றுக் கொடுத்த போது சொன்னார், முதலாவது கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம், அவரை துதிக்க வேண்டும். துதி பாடல்களை நாம் ஏறெடுத்தோம், அவரை ஸ்தோத்திரம் பண்ணினோம். அடுத்த ஆண்டவர் அழகாய் ரெண்டு முக்கியமான காரியத்தை ஜெபிக்க சொல்லுகிறார். பிதாவை நோக்கி, பிதாவே, தகப்பனே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவதை போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இதுதான் எழுப்புதலுக்கான முக்கியமான ஜெபம். இயேசுவுடைய ராஜ்யம் நம்முடைய தமிழ்நாட்டிலே வர வேண்டும். கர்த்தருடைய ராஜ்யம் இந்தியாவிலே வர வேண்டும். அதனுடைய அர்த்தம் தேவனுடைய ஆளுகை வர வேண்டும். தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவில் இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களிலும் சரி, யூனியன் பிரதேசங்களிலும் சரி, இயேசுவுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் வர வேண்டும். பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ஆளுகை வருவதாக. அந்த ஆளுகை வருவதாக என்று அழைக்கும் பொழுது ஆவியானவர் தேசம் எங்கிலும் ஊற்றப்பட்டு கர்த்தருடைய ஆளுகை தேசம் முழுவதிலும் உண்டாகும். ஆண்டவருடைய பிரசன்னம் தேசத்தை மூடிக்கொள்ளும், மக்களை மூடிக்கொள்ளும். இரண்டாவது, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவதை போல பூமியிலே செய்யப்பட வேண்டும். தேவனுடைய சித்தம் என்ன?
ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நான்கிலே வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களும் ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை அறிய வேண்டும். இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பத்தெட்டு கோடி மக்களும் ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை அறிய வேண்டும். இதுதான் தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம். அது நிறைவேறுவதுதான் எழுப்புதல். அதுக்கு தான் நம்ம இப்ப ஜெபிக்க போகிறோம். ஆகவேதான் தானியேல் ஐந்து இருபத்தொன்றை வாசிக்கும் பொழுது, உன்னதங்களின் தேவன் மனுஷரின் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனை அதன் மேல் அதிகாரி ஆக்குகிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப உன்னதமான தேவன் மனிதருடைய ராஜ்யங்களில் ஆளுகை செய்கிறவர். அவருடைய ஆளுகை அது ஆவிக்குரிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. மனுஷருடைய உள்ளங்களிலே அவர் ஆளுகை செய்வார், வீடுகளிலே இல்லங்களிலே ஆளுகை செய்வார், கிராமங்களிலே அவர் ஆளுகை செய்வார், பட்டணங்களிலே ஆளுகை செய்வார், ஒரு முழு மாநிலத்திலும் ஆளுகை செய்வார். அவருடைய ஆளுகை வரும் பொழுது அங்கே சமாதானம், அங்கே பரிசுத்தம், அங்கே ஆசீர்வாதம், பூரணமான நன்மை உண்டாயிருக்கும். இந்த ஆசீர்வாதத்தை தான் நாம் இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே கேட்டு ஜெபிக்க போகிறோம். ஏன் இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுக்க வேண்டும்? இந்த கடைசி கால எழுப்புதல் என்பது வித்தியாசமானது. முதல் நூற்றாண்டு எழுப்புதல் சபை உருவாகி உலகமெல்லாம் சபை உண்டாவதற்கு தான் அந்த எழுப்புதல். அந்த எழுப்புதல் வந்து உலகமெல்லாம் இன்றைக்கு சபை வந்து விட்டாரு. அப்போதைக்கு அப்போது சின்ன சின்ன எழுப்புதல்கள் பின்வாங்கி போன சபைகளை உயிர்ப்பிப்பதற்காக. ஆனால் வரப்போகிற கடைசி கால எழுப்புதல் எதற்காக என்றால், முழு உலகத்திலேயும் இயேசு ராஜா திரும்பி ராஜாதி ராஜாவாக வந்து ஆளுகை செய்வதற்கு உலகத்தை ஆயத்தப்படுத்துகிற ஒரு எழுப்புதல், உலகம் முழுவதையும் பரிசுத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்துகிற ஒரு எழுப்புதல். அதற்கு தான் ராஜாதி ராஜாவாகிய இயேசு வந்து ஆளுகை செய்ய உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று ஜெபிக்க வேண்டும். உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் அழகாய் உருவாக்கி கொடுத்த இந்த உலகத்தில் மனிதனுக்கு ஒரு ஆசீர்வாதமான உலகத்தை உருவாக்கி கொடுத்த இந்த உலகத்தை சாத்தான் சாபத்துக்குள்ளாக்கி பாவத்துக்குள்ளாக்கி இந்த தேச உலகத்தை நாசமாக்கி பாவத்தினாலும் சாபத்தினாலும் நிறைத்து மனிதர்களை துக்கத்திலும் வேதனையிலும் அழித்து மனுஷருடைய வாழ்க்கையை நரகமாக்கி கொண்டிருக்கிறதை நாம் அறிவோம். ஒரு பக்கம் மதுபானம், இன்னொரு பக்கம் போதை வஸ்துகள், இன்னொரு பக்கம் பாலியல் குற்றங்கள், இன்னொரு பக்கத்தில் அநியாயங்கள், அக்கிரமங்கள், அநீதிகள் உலகம் முழுவதிலும் நிறைந்திருக்கிறது. இந்த ஆண்டவர் வந்து ஆளுகை செய்ய போகிற உலகத்தை சாத்தான் கெடுத்து அவன் வேதனைக்குள்ளாக்கி வைத்திருக்கிறான். இதை மாற்றுவதற்கு தான் கடைசி கால எழுப்புதல் வரப்போகிறது.
ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது சகலத்தையும் மறுரூபப்படுத்துவார். ராஜாதி ராஜாவாக இயேசு வந்து ஆளுகை செய்ய போகிற உலகத்தை அவர் மறுரூபப்படுத்துவார். அந்த எழுப்புதலுக்காகத்தான் நம்ம ஜெபிக்கணும். எல்லாரும் ரெண்டே ரெண்டு காரியம். முதலாவது, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. தேவனே, பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இயேசு சொல்லிக் கொடுத்த ஜெபம் தமிழ்நாட்டில், இந்தியாவின் அத்தனை மாநிலங்களிலும் உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அவருடைய ராஜ்யம் பரிசுத்தமானது, சமாதானம் உள்ளது, ஆசீர்வாதம் உள்ளது, மக்களுக்கு நிறைவான சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுப்பது. அவருடைய ராஜ்யத்தின் ஆளுகை வரும் பொழுது பாவங்கள் சாபங்கள் ஒளிந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சமுதாயம் உருவாகும். அதற்கு தான் தேவனுடைய ராஜ்யம். எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி எல்லாரும் வாய் திறந்து ஜெபிக்கணும். தேவனே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இயேசு சொல்லி கொடுத்த ஜெபம் எல்லாரும் சொல்லுங்க, கண்களை மூடி, தேவனே எங்களுடைய தமிழ்நாட்டிலே உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ஆளுகை வருவதாக. மனிதருடைய ராஜ்யத்திலே ஆளுகை செய்கிற தேவாதி தேவனே, எங்கள் தமிழ்நாட்டிலே நீர் ஆளுகை செய்வீராக, எங்கள் இந்தியாவிலே நீர் ஆளுகை செய்வீராக. கர்த்தருடைய ராஜ்யம் வருவதாக. தமிழ்நாட்டிலே, கேரளாவிலே, ஆந்திராவிலே, கர்நாடகாவிலே, மகாராஷ்டிராவிலே, ஒரிசாவிலே, குஜராத்திலே, மத்திய பிரதேசத்திலே, உத்தரப்பிரதேசத்திலே, ராஜஸ்தானிலே, ஆண்டவரே பீகாரிலே, உத்தரகாண்டிலே, ஜம்மு காஷ்மீரிலே, பஞ்சாபிலே, எல்லா இடத்திலும் உம்முடைய ஆளுகை வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. ஆவியானவர் ஊற்றப்படுவீராக. வானத்தை கிழித்து கர்த்தர் இறங்குவீராக. தேசத்திலே காணப்படுகிற அநீதிகளும் அக்கிரமங்களும் பாவங்களும் சாபங்களும் ஒழியும்படியாய் தேவனுடைய ராஜ்யம் வருவதாக. நீர் ஆளுகை செய்வீராக. உம்முடைய வருகைக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். அப்படியே இன்னொரு முறை, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவதை போல இந்த பூமியிலே எங்கள் தேசத்தில் செய்யப்படுவதாக. எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி, ஆண்டவரே உம்முடைய சித்தம் எங்களுடைய தமிழ்நாட்டிலே செய்யப்படுவதாக. எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலும் பரலோகத்தின் தேவனுடைய சித்தம் செய்யப்படுவதாக. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை அறிவார்களாக. இந்தியா முழுவதும் அத்தனை மாநிலங்களிலும் தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதாக. ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறுவதாக. எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை அறிவார்களாக. எங்கள் தேசம் மறுரூபமாக்கப்படுவதாக. தேசத்திலே காணப்படுகிற அநீதிகளும் அக்கிரமங்களும் பாவங்களும் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையினால் ஒளிந்து போவதாக.
ஆவியானவருடைய வல்லமையினால் தேசம் மறுரூபமாக்கப்படுவதாக. எங்கள் ஜனங்கள் சுபிட்சித்திருக்கும்படியாய் சமாதானமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் ஒரு எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலும் உண்டாகும்படியாய் கர்த்தருடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. ஆவியானவர் வெள்ளம் போல ஊற்றப்படுவீராக. தேசமே மறுரூபமாவதாக. இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையினாலே பாவங்களும் சாபங்களும் அழிக்கப்பட்டு ஜனங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதாக. கர்த்தர் இப்படி செய்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் எல்லாருடைய ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வருடத்திலிருந்து இந்த மாபெரும் எழுப்புதலை நாங்கள் பார்க்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த ஆசீர்வாதத்தை காண போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் ஆளுகை செய்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.